Sakthi Vikatan வீடியோக்களை உடனே பார்க்க உங்க யூடியூப் ஆப்ல இந்த பெல்ல கிளிக் பண்ணுங்க.
ஓம் ரஜதபாய வித்மஹே தபஜேஷ்டாய தீமஹி தன்னோ கௌசிக பிரஜோதயாத். திருநெல்வேலி ஜில்லா தாராபுரம் தாலுகா கூடங்குளம் அருகாமையில் கடற்கரையில் அமைந்துள்ள விஜயாபதி என்னும் சிற்றூர். விஸ்வாமித்திரருக்கென்று தனி ஆலயம் விஜயாபதியில் மட்டுமே உள்ளது. visuvamitirar மகரிஷி இறைவனையும் இறைவியையும் பிரதிஷ்டை செய்த தை மாதம் தைப்பூசத்தன்று சிவனை பிரதிஷ்டை செய்ததால் இந்த திருக்கோயிலில் விழாக்காலமாக எடுத்துள்ளது. சித்திரை மாதம் அனுச நட்சத்திரத்தில் விஸ்வாமித்திர மகரிஷி யாகம் செய்த நட்சத்திரத்தில் அன்று விழாக்காலமாக எடுக்கிறது. பௌர்ணமி தினத்தில் விஸ்வாமித்திர மகரிஷிக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெறும். அப்பொழுது விஸ்வாமித்திர மகரிஷி பல சித்தர்கள் வந்து போவதாக சில பேர் கூறுகின்றனர். இங்கு வந்து வழிபாடு செய்தால் சர்வ தோஷமும் எந்த விதமான காரியத்தடைகளும் எந்த விதமான சர்வ தோஷங்களும் நிவர்த்தியாக உள்ளது. பொதுவாக பிதிர்தோஷம், பூர்வ ஜென்ம கர்மா, பூர்வ ஜென்ம வினை எல்லாம் அகலும் என்று visuvamitirar கோவிலில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்தால் எல்லா விதமான தோஷங்கள் நிவர்த்தியாகும் என்று பக்தர்களுடைய வேண்டுகோள். இறைவனையும் இறைவியும் வழிபாடு செய்த இடமே தனி ஆலயம் உள்ளது. விஸ்வாமித்திர யாகம் செய்த யாக குண்டம் இப்பொழுதும் காணலாம். விஸ்வாமித்திர மகரிஷி தவம் செய்த இடத்தில் தியான மண்டபமாக அமைந்தது. சிவாலயத்திற்கு பின்புறம் விஸ்வாமித்திர மகரிஷி ஒரு சித்தர் வடிவு போல் உள்ளே காட்சி அளிக்கிறார். அந்த சித்தர் ஜீவ சமாதி என்று சில பேர் கூறுகின்றனர். அங்கு உட்கார்ந்து நம் மன அமைதியாக ஒரு மனதாக இருந்தால் நம்முடைய காரியங்கள் சித்தியாகின்றன. விஜயாபதிக்கு வந்தால் வெற்றி என்பது இடம், விஜயம் என்பது வெற்றி, பதி என்பது இடம். அதனால் விஜயாபதி என்று அழைக்கப்படுகிறது. வசிஷ்டருடைய அவருடைய குருநாதர் வசிஷ்டர். வசிஷ்டருடைய இடைஞ்சில் இடையூறுகள் தாங்காமல் வடபகுதியிலிருந்து தென்பகுதிக்கு வந்துள்ளார். visuvamitirar குருநாதர் அவர் தவம் யாகம் செய்வதற்கு வசிஷ்டர் தான் நமக்கு இடைஞ்ச இடையூறாக இருக்கிறார் என்று visuvamitirar கருதுகிறார். ஆனால் அவருடைய விஸ்வா வசிஷ்டருக்கு தெரிகிறது, visuvamitirar பின்னாடி பெண் பெரிய bramarishi பட்டம் வாங்குவார், சப்தரிஷியில் ஒருவராக ஆவார் என்று அவருக்கு முற்றும் துறந்தவர். அவர் bramarishi பட்டம் அடைந்தவர். இவர் ராஜாவாக இருந்து தவம் யாகம் பின்பால் செயல்பட்டு அதற்கு பின்னால் வந்தவர் தான் visuvamitirar. கடற்கரை கடற்கரை மேற்கு தொடர்ச்சி மலையாக பொதிகை மலை வழியாக வந்து அங்கு ஒரு இடத்தில் மலையில் தியானம் செய்யும் பொழுது தாடகை என்று பெண் ஒரு பெண் அவருக்கு இடையூறாக இருக்கிறார். ராமலட்சுமணரை தூண்டுகோளுக்கு இணங்க ராமலட்சுமணர் அந்த பெண்ணை வரம் செய்து அந்த தோஷத்தை இவர் ஏற்றுக்கொள்கிறார். கடற்கரை மார்க்கமாக வரும்பொழுது தீர்த்த யாத்திரை அரும்பொழுது சில ஈர்ப்பு சக்தி அவருக்கு தென்படுகிறது. அந்த இடமே விஜயாபதியாகும். அங்கு இருந்து பல காலங்கள் தபம் யாகம் செய்த ஹோமகுண்டத்தில் ராமலட்சுமணருக்கு பலா அதிபலா மந்திர உபதேசம் செய்த இடமே விஜயாபதியாகும். விஜயாபதியில் அவர் யாகம் தவம் செய்துவிட்டு தென் திசையிலிருந்து வட திசைக்கு அவருடைய நாடு விதர்ப்ப நாடு காசிக்கு சென்ற பொழுது வசிஷ்டர் வாயினால் bramarishi பட்டம் visuvamitirar கிடைக்கும். இந்த ஆலயத்தினுடைய சிறப்பு, இங்கு வந்து வழிபாடு செய்தால் எல்லா விதமான கர்மாக்களும் நிவர்த்தியாகின்றது என்பது பக்தர்களுடைய நம்பிக்கை. ஓம் ஹிரண்ய கர்ப்ப சதிருஷம் ஜடாமகுடதாரிணும் துமத்பதிபதி சாந்தம் விஸ்வாமித்ரம் பஜாம்யகம். ஓம் ஸ்ரீ bramarishi விஸ்வாமித்ர மகரிஷயே நமஹ.